Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றுமுள்ளது. இரண்டு நாளாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இரண்டு முதல் நான்கு வசனங்கள். அகசியா ராஜாவாய் இருக்கிற போது இருபத்தி ரெண்டு வயதாய் இருந்தது. அகசியா தன் தகப்பன் ஆகாப் குடும்பத்தாரின் வழிகளில் நடந்தான். துன்மார்க்கமாய் நடக்க அவனுடைய தாய் அவனுக்கு ஆலோசனைக்காரியாய் இருந்தாள். அவன் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். அவர்கள் அவனுக்கு கேடாக அவனுடைய ஆலோசனைக்காரர்களாக இருந்தார்கள். இரண்டு நாளாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இரண்டு முதல் நான்கு வசனங்கள். தன் தாயின் ஆலோசனையால் அகசியா ராஜா துன்மார்க்கமாய் நடந்ததால் கர்த்தருக்கு பிடிக்காததை செய்தான். பட்டயத்தால் கொலை செய்யப்பட்டான். அவன் தாயாகிய அத்திலியாளை தேசத்து ஜனங்களே பட்டயத்தால் கொன்றார்கள். அவள் செத்த பின்புதான் நகரம் அமெரிக்கையாயிற்று என்று பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டுள்ளது. அப்சலோம் ராஜாவின் ஆலோசனைக்காரனாக அகித்தோப்பேல் இருந்தான். அப்சலோமின் தகப்பனாகிய தாவீதுக்கு எதிராக கெட்ட ஆலோசனைகளை கூறி வந்தான். அவனுடைய ஆலோசனைகள் வேத வாக்கை போல அப்சலோமுக்கு இருந்தது. அகித்தோப்பேல் ஆலோசனைப்படியே அப்சலோம் தன் சொந்த தகப்பனையே விரட்டினான். ஆமானும் அவன் ஆலோசனைக்காரர் மற்றும் மனைவியாகிய சிரோசும் ஆமானிடம், நீர் மொர்தெகாய்க்கு முன்பாக தாழ்ந்து போனீர், எனவே அவனை மேற்கொள்ளும் என்று தவறான ஆலோசனை கொடுத்தார்கள். மேலும் தானியேல் தன் தேவனுக்கு முன்பாக ஜெபம் பண்ணி விண்ணப்பம் செய்ததை பார்த்த தேசாதிபதிகளும் பிரபுக்களும் மந்திரிகளும் தானியேலை சிங்க கெபியிலே போட ராஜாவுக்கு தவறான ஆலோசனை சொன்னார்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்து கொலை செய்யும்படி பிரதான ஆசாரியரும் மூப்பரும் பொந்தி பிலாத்துவுக்கு தவறான ஆலோசனை கொடுத்தார்கள். இப்படிப்பட்ட துர் ஆலோசனை, கெட்ட ஆலோசனையால் தேவனுக்கு எதிராக எழுந்தார்கள், வீழ்ந்தார்கள். ராஜாக்களும் ராஜ்யங்களும் வீழ்ந்தன. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நமக்கு ஆலோசனை சொல்பவர்கள் யார்? நாம் யாரிடம் ஆலோசனைகள் கேட்கிறோம்? யாருடைய ஆலோசனையின்படி செயல்படுகிறோம்? நமக்கு சொல்லப்படுகிற ஆலோசனைகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? மற்ற மனிதர்களின் ஆலோசனையின்படி நாம் நடப்பது தேவனுக்கு பிரியமாய் இருக்கிறதா? அவர்களுடைய ஆலோசனை பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டுள்ள வார்த்தையின்படி நமக்கு ஆலோசனைகள் வழங்கப்படுகிறதா? நண்பர்களும் உறவினர்களும் நமக்கு கொடுக்கும் ஆலோசனையால் தேவனுக்கு பிரியமான வழியில் சமாதானமாய் சந்தோஷமாய் வாழ்கிறோமா?
சிந்திப்போம். நம்முடைய தேவனுக்கு மற்றொரு பெயர் உண்டு, ஆலோசனை கர்த்தர் என்று. எனவே நாம் எந்த ஒரு காரியமானாலும் செயலானாலும் ஆலோசனை கர்த்தரிடம் சென்று ஆலோசனையை பெற்று கர்த்தர் நமக்கு சொல்லும் ஆலோசனைப்படி வாழ்ந்தால் ஜெயமும் ஆசீர்வாதமும் நமக்கு நிச்சயம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, ஆலோசனை கர்த்தரே, உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய ஆலோசனையே எங்களுடைய வாழ்க்கையை நிலைப்படுத்தி உமக்கு நேராக எங்களை வழி நடத்தி உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு இந்த பூமியில் நாங்கள் சமாதானமாய் சந்தோஷமாய் மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.